மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து வரும் கனமழை காரணமாக சேர்வலார் அணையிலிருந்து தாமிரபரணி ஆற்றில் வினாடிக்கு ஐநூறு கனஅடி உபரிநீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தங்க சுரேஷ் வழங்க கேட்கலாம். தங்க சுரேஷ், இது குறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக அம்பாசமுத்திரம், விக்ரமசிங்கபுரம், பாபநாசம், அது மட்டுமல்லாமல் மலைப்பகுதியான காரையாறு, சேர்வலாறு, மணிமுத்தாறு போன்ற பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக நாம் இப்போது பார்க்கின்ற காட்சியானது அகஸ்தியர் அருவி பகுதிக்கு காரையாறிலிருந்து வரக்கூடிய வெள்ளப்பெருக்கினை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். மேலும் நூத்தி நாற்பத்தி மூணு கன அடி கொண்ட காரையாறு அணையின் நீர்மட்டம் தற்போது நூத்தி முப்பத்தி ரெண்டு புள்ளி தொண்ணூறு அடியாக உள்ளது. சேர்வலாறு அணையின் நீர்மட்டம் தற்போது நூத்தி ஐம்பத்தோரு அடியாக காணப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து வரும் கனமழை காரணமாக சேர்வலாறு அணையின் பாதுகாப்பு கருத்தில் கொண்டு தற்போது வினாடிக்கு ஐநூறு கன அடி தண்ணீர் உபரி நீராக வெளியேற்றி வெளியேற்றி கொண்டிருக்கின்றன. கனமழை காரணமாக காரையாறு அணையிலிருந்து காலை நிலவர நிலவரப்படி தாமிரபரணி ஆற்றில் வினாடிக்கு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பத்து கனஅடி தண்ணீர் உபரியாக திறந்துவிடப்பட்டது. மேலும் உச்ச நீர்மட்டம் நூத்தி ஐம்பத்தி ஆறு கன அடி கொள்ளடி கொண்ட சேர்வலாறு அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழையால் தற்போது அணையின் நீர்மட்டம் மட்டம் நூத்தி ஐம்பத்தோரு அடியாக உயர்ந்துள்ளது. சேர்வலாறு அணையின் நான்காவது மதகு வழியாக தற்போது வினாடிக்கு ஐநூறு கனஅடி தண்ணீர் கூடுதலாக உபரி நீராக திறந்துவிடப்பட்டது. காரையார், சேர்வலாறு என இரண்டு அணைகளில் இருந்தும் தற்போது தாமிரபரணி ஆற்றில் சுமார் மூவாயிரத்தி நூத்தி பத்து கனஅடி தண்ணீர் உபரியாக திறந்துவிடப்பட்டுள்ளது. மேலும் அகஸ்தியர் அருவி பகுதிக்கு வருகின்ற தண்ணீர் வரத்து அதிகரித்து காணப்படுவதால் அகஸ்தியர் அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தடை விதித்துள்ளனர். மாஞ்சோலை, காக்காட்சி, ஊத்து எஸ்டேட், நாலுமுக்கு போன்ற பகுதிகளிலும் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. அதிகபட்சமாக ஊத்தில் இருநூற்றி முப்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அது மட்டுமல்லாமல் மணிமுத்தாறு அணை அணைக்கு வரும் நீர்வரத்தானது சுமார் ஆறாயிரம் கனஅடி தண்ணீர் கொள்ளளவாக உள்ளது. அதனால் மணிமுத்தாறு அருவிக்கு வரும் நீர்வரத்து அதிகரிப்பு காரணமாக இன்று ஆறாவது நாளாக வனத்துறையினர் சுற்றுலா பயணிகள் செல்வதற்கு தடை விதித்துள்ளனர். மேலும் இன்று திறக்கப்பட்ட சேர்வலாறு அணையின் உபரி நீரை பார்ப்பதற்காக அங்குள்ள காணி மக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் வந்து பார்த்து ரசித்தனர். பராசக்தி.
தகவலுக்கு நன்றி தங்க சுரேஷ்.
Chennai யோட next biggest real estate booming லொகேஷனான Chennai Bangalore ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில six thousand per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல four thousand per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and one third the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் thousand seven ninety per square feet, அதுவும் for first fifteen bookings only. For bookings call eight nine three nine seven five triple zero nine.